இவங்க தான் பொன்னி, சூர்யாவோட அம்மா.
ம், வா.
என்ன ஃபங்க்ஷன் ரெடி ஆகிற மாதிரி ரெடியாக இருக்கீங்க? ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா?
ஆ, இல்ல, அது அதான் இவ ஸ்கூல் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங், அதையே ஃபங்க்ஷனா தானே நடத்துறாங்க.
ஆ ஆ
ஓ, ஸ்கூல் ஃபங்க்ஷனா?
ஆ சரிப்பா, வரோம்.
சரி.
பிள்ளைங்க நாலு பேருக்கும் அவங்க அப்பா மேல இருக்க பயம், அன்பு, மரியாதை எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். ஒரு தாய் சொல்லி கொடுத்து வளர்க்கறது தான் பிள்ளைங்களுக்கு வரும்.
ம் ம்
ம், இந்த பிள்ளைங்களை பாத்தீங்களா எவ்வளவு பணிவா இருக்காங்கன்னு? அது எல்லாம் இவ சொல்லி கொடுத்து வளர்த்தது தான்.
ஆ
ம், ஆனா அந்த பொண்ணு இருக்காள, அப்பா பாப்பா, அவ வீட்டுக்காரர் மேல அவ்வளோ மரியாதை, அவ்வளோ பக்தி. ம், பாருங்க எப்படி இருக்கான்னு. ஆப்பா.
ஆ ராணியம்மா உண்மையிலேயே ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்துகிறாங்களா, இல்லை நம்ம யாருன்னு தெரிஞ்சிட்டு வேணும்னே கிண்டல் பண்ணுறாங்களா? ம்
ஆ, அப்புறம் பெரியவரே, இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் வந்திருக்காங்களே, அவங்க அப்பா மட்டும் ஏன் வரலன்னு யோசிக்கிறீங்களா?
ஆ ஆ ம் ஆமாம்.
ஆ ஆ, அவங்க அப்பா புள்ளைங்க பண்ண சின்ன தப்பு கூட மன்னிக்க முடியாத ஒரு ராட்சசன். ம், வீட்டை விட்டு அனுப்புன நாள்ல இருந்து புள்ளைய ஏறெடுத்து பார்க்காத ஒரு அரக்க.
ம்.
ம், சீமந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு கூட கலந்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாத ஒரு கல்லு நெஞ்சுக்காரன்.